கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்கள் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனை நாம் எல்லாரும் சேர்ந்து துதிப்பதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதும் ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை எப்பவுமே நம்ம உணர்ந்து ஆண்டவரை ஆராதிச்சு பழகணும். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடப் போகிறோம். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும், அன்பினால் இன்று அலங்கரியும். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே. ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே. சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும், அன்பினால் இன்று அலங்கரியும். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. சாவுக்கேதுவான எங்கள் சரீரங்களை உயிர் பெறச் செய்பவரே. சாவுக்கேதுவான எங்கள் சரீரங்களை உயிர் பெறச் செய்பவரே. சரீரங்களின் தீய செயல்களையே சாவடிக்க வாருமையா. சரீரங்களின் தீய செயல்களையே சாவடிக்க வாருமையா. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும், அன்பினால் இன்று அலங்கரியும்.
ஆண்டவரே, இந்த நாளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இம்மட்டும் எங்கள் கூட இருந்து எங்களை வழிநடத்தி வருகிற மேலான நல்ல கிருபைகளுக்காக மனதார கர்த்தரை துதிக்கிறோம், தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும், உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினால் எங்களை எல்லாரையும் மூடிக்கொள்ளும். இந்த நாளை தந்த தேவன் அப்பா, இந்த பகல்காலம் முழுவதும் எங்களை அருமையாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட ரோமர் எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவருடைய செயல்களிலே மிக முக்கியமான ஒரு செயலை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டதற்கு நிறைய நோக்கங்கள் இருக்கிறது. அதில் பல காரியங்களை நம்ம வேதத்தில் படிக்கும்போது காண முடிகிறது. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்ட நோக்கத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் பல காரியங்களை நமக்கு சொல்லுகிறார். நீங்க ரோமர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை படிச்சு பாருங்க. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அப்போ பரிசுத்தாவியானவர் நமக்கு கொடுக்கப்படும் போது அந்த பரிசுத்தாவியானவர் நமக்கு என்ன செய்கிறார் என்றால், தேவ அன்பை நமக்குள்ளே அவர் நிறைவாய் தந்திருக்கிறார். தேவனுடைய அன்பை நமக்குள்ளே பரிசுத்தாவியானவர் நிரப்புகிறார். நாம் இந்த பூமியில வாழும்போது மனுஷர்கள் எல்லாருமே அன்புள்ளவங்க தான். மனுஷ அன்பு, மனித நேயம் என்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் இன்னைக்கு உலகத்தில் நிறைய கேள்விப்படுகிறீர்கள். அநேகர் சொல்றாங்க மனித நேயம், மனித அன்பு. ஆனால் இதையும் தாண்டி ஒன்றுதான் தேவ அன்பு என்பது. தேவ அன்புக்கும் மனித நேயத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, மனிதன் நம்ம மேலே வைக்கிற அன்புக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்புக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. அதனால்தான் பாவிகளாக இருக்கும்போதே கிறிஸ்து இயேசு நமக்காக அவர் பாடுபட்டதுனால அந்த அன்பு இன்னது என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொல்லி இதே ரோமர்ல நம்ம பார்க்க முடிகிறது. நாம் எல்லாரும் ஒரு காலத்துல பாவிகளாக இருந்தோம். நம்ம பாவிகளாக இருக்கும்போதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல அன்பு வச்சதுனால அந்த அன்பை குறித்து நாம் இந்த நாட்கள் அறிந்து கொள்ளுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே தேவனுடைய அன்பு அல்லது தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் அன்பை நமக்குள்ளே பொழிந்தருளுகிறார். இப்ப நம்ம வாசித்த பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்த ஆவியானவருடைய இன்னொரு செயல் என்னவென்றால், நாம எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறதுனால அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஜெபத்துல நமக்கு உதவி செய்கிறார். ஜெபங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது தேவனுக்கும் நமக்கும் இடையில உள்ள ஆழமான உறவுக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தேவனோடு கூட தொடர்பு கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஒரு காரியம்தான் ஜெபம் என்பது. நம்முடைய இருதயத்தின் எல்லா விருப்பங்களையும் மனந்திறந்து பேசுகிற ஒரு நேரம்தான் ஜெப நேரம் என்பது. நம்முடைய இருதயத்தின் கவலைகளையெல்லாம் கொண்டு போய் ஆண்டவர் முன்னால வச்சு அந்த கவலையிலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு நேரம் தான் ஜெப நேரம் என்பது. தேவனோடு பேசுகிற ஒரு அனுபவம் ஜெப நேரம். இந்த ஜெபத்துக்கு நிறைய இடையூறுகள் இந்த உலகத்துல உண்டாகிறது. நீங்க பாருங்க, மற்ற எல்லா வேலைகளும் செய்யறதுல ஓடி ஓடி உலகத்துக்காக ஓடும் போதும் உழைக்கும் போதும் வேலை செய்யும் போதும் இந்த மாம்சத்துக்காக நம்ம என்ன செஞ்சாலும் அதுல ரொம்ப தடைகளும் பிரச்சனைகளையும் வராது. ஆனால் எப்பொழுது நம்ம அதிகமாக ஜெபம், ஆவிக்குரிய காரியங்கள், இந்த காரியங்கள் எல்லாம் அதிக நாட்டமுடையவர்களாக நம்ம செயல்படுறோமோ அப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அதுக்கு ரொம்ப பிரதானமாக இருக்க வேண்டியது ஜெபம். அப்போ ஜெபிக்கும் போது தடை உண்டாகிறது. சில நேரங்களில் மறந்துடுறோம். பிசாசு சில நேரம் என்ன செய்யறான்னா நம்மளை ஜெபம் பண்ண விடாமல் தடுக்கிறான், நம்ம சிந்தனைகளை திருப்பி விடுறான், ஜெபிக்க வேண்டிய விதங்கள் படி ஜெபிக்கவும் தெரியாத அளவுக்கு நம்மளை குழப்பி விட்டுடுறான். ஆனால் நம்ம எப்படியெல்லாம் சாத்தான் நம்மளை ஜெபத்தில் குழப்பினாலும் ஆண்டவர் நாம் எப்படி ஜெபிக்கணுங்கிறத குறித்து அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று நாம் அறியாமல் இருக்கிறபடினால பரிசுத்தாவியானவர் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி ஜெபம் பண்ண வைப்பார். அதனால் விசுவாசிகளாக தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன், சில நேரம் ஆண்டவர் உங்களை ஜெபிக்க ஞாபகப்படுத்துவார், ஜெபிக்க தூண்டுவார். மகளே, மகனே, இப்போ எழும்பி ஜெபம் பண்ணு அப்படி சொல்லி தூண்டுவார். அந்த நேரங்களில் நீங்கள் அதை உதாசீனமாக விட்டுறாம ரொம்ப முக்கியமாக அந்த காரியத்துக்காக நீங்கள் எழும்பி ஜெபிக்கணும். சில நேரம் ஒரு பாரம் உங்களை அழுத்தும், உங்கள் உள்ளத்தை அப்படியே பாரப்படுத்திகிட்டே இருக்கும். யாரையோ பற்றிய கா காரியமாக இருக்கலாம், எங்கேயோ நடக்கிற பிரச்சனையை பற்றி இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ண உட்காரும்போது தெரியாமலே உங்களுக்குள்ள கண்ணீர் வரலாம். பரிசுத்த ஆவியானவர் ஜெபிக்க பாரப்படுத்துறாரு. இப்படி ஆவியானவர் என்னென்ன விதமாகலாம் நம்ம ஜெபிக்கணுங்கிறத அருமையாய் நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மளை ஜெபத்தில் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அதனால் ஜெபத்தில் சோர்ந்து போயிட்டீங்களா? ஜெபமே பண்ண முடியலையா? உபாசம் இருக்க முடியலையா?
தனி ஜெபம் பண்ண முடியலையா? குடும்ப ஜெபம் அற்று போயிட்டா? ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஜெபம் பண்ணி கேளுங்க, ஆண்டவரே நான் ஜெபிக்கிறதுக்கு எனக்கு பலன் தாங்க, பரிசுத்தாவினை உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஆவியானவர் உங்களை ஜெபத்தில் பலப்படுத்துவார். இன்றைக்கு ஒரு ஜெபத்தில் வெற்றி உள்ள நாளாக கர்த்தர் மாற்றுவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, யாரெல்லாம் ஜெபிக்க முடியாமல் அன்பு பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ அவங்க மனதை ஆண்டவரை ஜெபத்தில் ஆண்டவரை வலுப்படுத்தும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. எங்களை ஜெபத்தில் நடத்துங்க. எங்களுக்கு ஜெப பாரத்தை தாங்க. நாங்கள் என்ன ஜெபிக்கணுங்கிறத எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. எல்லாரையும் ஆண்டவர் ஜெப வீரர்களும் ஜெப வீராங்கனைகளுமாய் மாற்றுங்கப்பா. கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.